அனைவருக்கும் வணக்கம். முக்கியமா இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இதயம் சம்பந்தமான பிரச்சனை எனக்கு வந்துருமோ, எனக்கு ரத்த அழுத்தம், ப்ரெஷர், பிளட் ப்ரெஷர் சம்பந்தமான பாதிப்புனால எனக்கு நரம்புகள்லாம் சத்துக்கள்லாம் குறைஞ்சிருமோ என்று பயப்படக்கூடிய மக்கள் நிறைய இருந்துட்டு இருக்கிறீங்க. மூணு விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா இதயத்தில் இருந்தும் ரத்தத்தினுடைய அதிகமான ரொம்ப குறைந்த high blood pressure, low blood ப்ரெஷர்ல இருந்து நம்மளால ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். என்ன பண்ணணும்னு கேக்குறீங்களா? ஃபர்ஸ்ட் நல்ல ஸ்ட்ரெஸ்ஸுங்க, அதிகமா யோசிக்க கூடாது, ரொம்ப டென்ஷன் ஆகாம நிம்மதியா தூங்குறதுக்கு முயற்சி பண்ணணும். எங்க சார் நிம்மதியா நான் தூங்குறதுன்னு கேக்குறீங்களா? எனக்குன்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அனலைஸ் பண்ணுங்க. எல்லாத்தையுமே உள்ளுக்குள்ள வச்சு யார்கிட்டயுமே நண்பர்களே இல்லாம நமக்குள்ளேயே பூட்டி பூட்டி வச்சு உள்ளுக்குள்ளேயே வெதும்பக்கூடிய எண்ணங்களை மாற்றி நண்பர்களோடு கலந்து பேசுவதற்கான ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்துறது நிச்சயம் அவசியமாகிறது. ஓகேங்களா? இல்ல சார் நண்பர் எனக்கு வேண்டாம், நம்பிக்கையான ஆள் வேணும், ஆண்டவன்ட்ட பேசுங்க. இதுவே மிகச்சிறந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கான வழி. செகண்ட் திங், உண்ணுகின்ற உணவு. நான் நினைச்சிட்டு இருக்கிறோம் சாப்பாடு பொறுத்த வரைக்கும் எதை பசிக்கு தானே சாப்பிடுறோம், அப்படி அல்ல. நாம் சாப்பிடுகின்ற உணவானது சைக்கோசோமேட்டிக், உடலுக்கும் மனதிற்கும் ஆரோக்கியம் தருகின்ற உணவாக இருக்க வேண்டும். இயற்கையான நிறமூட்டிகள், இயற்கையான சுவையூட்டிகள் சேர்க்கிறது தப்பு இல்லை. ஆனா ஆர்டிபிஷியலா ஒரு ஒரு ப்ரிசர்வேட்டிவ், அதிகமான கலரிங் ஏஜென்ட் உள்ள உணவுகளை, துரித உணவுகளை, ஃபாஸ்ட் ஃபுட் அதிகமா சாப்பிடும் பொழுது அதுவும் இதயத்தையும் இரத்த அழுத்தத்தையும் பாதிப்புக்கு உள்ளாக்கும். மூன்றாவது விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்ல தூக்கம் இல்லாத ஒரு தன்மை, இரவு நேரங்களில் லேட்டா தூங்குறது, லேட்டா சாப்பிடுறது, இதனாலையும் நிறைய பேருக்கு இதயம் சம்பந்தமான ரத்த அழுத்தம் சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படுது. ஸோ மூன்று விஷயம், மனசை கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சிருக்கணும், நண்பர்கள்ட்டையோ இறைவன்ட்டையோ பேச ஆரம்பிக்கணும். இரண்டாவது, உண்ணுகின்ற உணவை நம்ம மென்று சாப்பிட பழகணும். இயற்கையான உணவுகளை, இறைவன் கொடுத்த பொருட்களை இறைவன் கொடுத்த சுவையில சாப்பிட பழகணும். மூன்றாவது விஷயம் என்ன, நாம் இரவு சீக்கிரமா தூங்கி காலை மார்னிங் எந்திரிச்சு சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் பண்றது உங்களுடைய இதயத்தையும் உங்களுடைய இரத்த அழுத்தத்தையும் சீராக வைத்திருக்கின்றதை நாம் தெரிஞ்சுக்கலாம். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம். நன்றி.